Hi guys, welcome to Krithishtravel. So இன்றைக்கி எங்கே bike riding போக போகிறோம் அப்படின்னா வேலூர் டு திருப்பாற்கடல் போக போகிறோம். என்னப்பா சொல்கிறேன்? ஆமாம், காவிரிப்பாக்கம் பக்கத்தில் இருக்கிற திருப்பாற்கடலுக்கு தான் போக போகிறோம். வாங்க எங்கூட பயணம் செய்ய போகலாம். ஸோ வீட்டில் இருந்து ஒரு 51 கிலோமீட்டர் காட்டுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போகலாம் அப்படின்ட்டு. ஸோ காலையில் எப்படி சொல்கிறது, ஒரு நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி பரமபதவாசல் திறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம போயிட்டு திருப்பாற்கடல் போய் வரலாம். இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் திருப்பாற்கடல் போகிறது. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, சரி காலையில் கிளம்பிடலாம், ஃப்ரீயாக லீவில் தானே இருக்கோம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அன்றைக்கி செம்ம பனிப்பொழிவு பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியனே வரல. ஸோ முழுக்க முழுக்க பனிப்பொழிவில் ஒரே மாட்டின்னு இதாகிடுச்சு. ஸோ ஓகே, நம்ம திருப்பாற்கடல் போய் பார்த்துன்னு வரலாம் அப்படின்ட்டு அதை பற்றி நிறைய வீடியோஸ் நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ சிவன் பெருமானுடைய ஆவுடை மேலே வந்து பெருமாள் வந்து காட்சி அளித்தார் அப்படின்ட்டு கதை இருக்குது. ஸோ நிறைய கதை இருக்குது. ஸோ அதை நிறைய வீடியோவும் போட்டிருக்காங்க. அதனால் அதை பற்றி நம்ம பார்க்காம நேராக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கூட பயணம் செய்கிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாம். ஓகே, ஸோ கலெக்டர் ஆஃபீஸ் சத்துவாச்சாரியை தாண்டிட்டோம். தாண்டிட்டு அங்கேருந்து ஆற்காடு போயிட்டு ஆற்காடுலேருந்து வாலாஜா டோல்கேட் தாண்டின உடனே ரைட் கட்டிங் பண்ணிவிட்டு உள்ளே போக போகிறோம் காவிரிப்பாக்கம். ஸோ அங்கேருந்து ஒரு காவிரிப்பாக்கத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர். ஸோ அவ்வளோதான் இருக்கும். அங்கேருந்து டோல்கேட்டானது. ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு அவரை போய் பார்க்கலாம். வீட்டிலேருந்து 7:05 கிளம்புனோம். ஸோ 7:20 சம்திங்கில் இதுக்கு வந்துட்டோம். எங்கன்னா ரத்னகிரி முருகர் கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட் சைடில் வரும். ஸோ ஃபுல்லாக மேகம் ஃபுல்லாக பனி பொழிஞ்சுன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா எதற்கு சூரியனை கூட இன்னும் ஆளாக காணும். ஸோ என்ன ஏதுன்ற டீட்டெயிலை சூரியனை வரல, அந்த அளவுக்கு பனி பொழிவு இங்கே பார்த்தீங்கன்னா. ஸோ ரத்னகிரியை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ஓ முருகா. ஓகே, டூ வீலரில் போகிறது ஜாலியாக இருக்குல்ல, எப்போயுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கினே போகலாம். ஸோ அதனால் வண்டியில் தான் போயின்னுக்கிறோம் டூ வீலரில். ஸோ பார்த்தீங்களா, ஏய் மேலே போகிறான், சூரியன் தெரியுதுப்பா லேசா. ஆமாம்பா, ஏ சூரியன் வெளியே வருது.
இந்த ஒரே வாட்டி தான் சூரியன் வெளியே வந்துச்சு. அதுக்கு அப்புறமா உள்ளே போனது தான் திரும்பி வரல. அந்த அளவுக்கு சண்டை. யார் கூடன்னா பனி வர்ண தேவனுக்கும் சூரிய பகவானுக்கும் சண்டை. என்னப்பா வந்து நான் எப்போ வெளியே மறையிறேனோ அப்போ தான் நீ சூரிய ஆதவன் வெளியே வரணுன்ட்டு ஒரே சண்டை. அங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அந்த அளவுக்கு பயங்கரமான சண்டை நடந்துக்கினே இருந்துச்சு. ஓகே, 7:40 கிட்டத்தட்ட நம்ம ஆற்காடு தாண்டி போய்கிட்டு இருக்கிறோம். ஏய், இதுவாப்பா பிரிட்ஜு? தெரியவே இல்லையே. இது ராணிப்பேட்டை பிரிட்ஜுப்பா. ஆமாம், கிட்டத்தட்ட வந்துட்டோமா? போயின்னுக்கிறியா? போயிருந்தாங்கிறோம் வா. அப்படியே இது ராணிப்பேட்டை பிரிட்ஜ் மேலே தான் ஏறி இறங்கிட்டோம். அதை தான் நான் சொல்லின்னுக்கிறேன். வீடியோ வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்கணும். ஏன்னா மைக் வாங்கலையே. மைக் வாங்கணுன்னா நம்ம லைவாக ரெக்கார்டிங் பண்ணலாம். ஸோ வாங்கிடலாம் சீக்கிரமாகவே. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் 23 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிடலாம் அப்படின்ட்டு மேப் காட்டுது. ஸோ ஒரு 8:20க்கெல்லாம் ரீச் ஆகிடலாம் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ 7:55 ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஹைவேஸை விட்டு நம்ம வெளியே ரைட் சைடில் திரும்ப வேண்டிய நேரம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, ரோட்டுக்கு இந்தாண்டி பக்கம் ஒரு செம்மையாக ஒரு கோயில் ஒன்று தெரியுது. ஃபுல்லாக பனி பொழிவுங்க. அதை தான் பார்த்துக்கினே அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். ஸோ அன்றைக்கி வந்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் இருக்கிற அந்த பனி பொழிவு மாதிரியெல்லாம் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்தளவுக்கு செம்ம ஒர்த்தாக செம்மையாக இருக்கும். ஏய், இங்கே பார்த்தியா சூரியன் வந்தாச்சு ஆதவன் கிட்டத்தட்ட. ஆனால் வெயிலெல்லாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு ஷோவிங்கில் தான் இருக்கிறாரு அப்படியே பார்த்துக்கிட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே மறைஞ்சிட்டாரு. ஆமாம், பனிப்பொழிவு அவ்வளோ இருக்குது, மேகம். அன்றைக்கி மழை வேறு அப்படியே முடிக்கிட்டே இருந்துச்சுல்ல, அதனால் அப்படி தாங்க இது. ஓகே, இப்படி பேசிக்கினே என்ன பண்ணோம், டோல்கேட் தாண்டி வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட்டு ரைட் சைடில் திரும்புறதுக்கு இண்டிகேஷன் போட்டாச்சு. ஸோ என்ன பண்ணால் அழகாக ரைட் சைடில் திரும்பி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான் இருந்துச்சு, அதுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குது, வெறும் 3 நிமிஷத்தில் போயிடலான்னு காட்டுது. ஸோ போகிற இடம் ஃபுல்லாக என்ன சொல்லாங்க, மெயின் ரோட்லேருந்து இப்படி வெளியே வந்த உடனே என்ன சொல்ல, ஒரு காட்டுக்குள்ளே ஒரு தனிமையான ஒரு பகுதிக்குள்ளே வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங். இவ்வளோ ஃபீலிங் நான் எதிர்பார்த்ததே இல்லை. ஆனால் சிட்டி என்ன சொல்கிறது, காவேரிப்பாக்கன்றது ஒரு பெரிய மெயின் ரோட்டில் இருக்கிற சிட்டியில் அதுக்குள்ளே அப்படி வந்தோடனே இப்படி ஒரு இடமா அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த இடம் அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ ஆள் நடமாட்டமே இல்லைங்க, அவ்வளோ இது பயங்கரமான ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் அந்த கோயில் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ ஆல்மோஸ்ட்டே வந்துட்டோம். பார்த்தீங்களா, 2 கோயிலும் இருக்குது.
அதில் ஃபஸ்ட்டு கோயில் பார்த்துன்னு வரோம். அப்படியே பேக் சைடு தான் ரோட்டில் வந்தோம். ஃப்ரண்ட்டில் ஒரு ரோடு இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் சுற்றிட்டு வரோம். நம்ம வந்தது ஷார்ட் ரோட்டில் வந்திருக்கோம், அதனால் பேக் சைடில் வந்திருக்கோம். அப்படியே வந்துட்டோம். ஸோ ரைட் சைடில் ஒரு கோவில், லெஃப்ட் சைடில் ஒரு கோவில், ரெண்டு கோயிலும் நம்ம பார்க்க போகிறோம். வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருப்பா ஏற்கனவே கூட்டம் இருக்குது. ஓகே, ஸோ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு. திருப்பாற்கடலுக்கு 8:20க்கு வந்துட்டோம். 7:05 கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 10 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்தாச்சு. பார்த்தீங்களா, கோயிலுக்கு எதிர்க்க செம்மையான ஒரு குளம். இந்த மாதிரி ஒரு குளம். இது பற்றி திருப்பாற்கடலை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 108 திவ்ய தேசத்தில் இது 107வது திவ்ய தேசம். சிவபெருமான் ஆவோட மேலே விஷ்ணு நின்று காட்சி அளித்த இடம். அதனால் திருப்பாற்கடல் அப்படின்ட்டு நிறைய பேர் புராணங்கள் இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கிளாக அழகாக சின்ன கோபுரம் வந்தாலும் 108 திவ்ய தேசத்தில் இது 107வது திவ்ய தேசன்றது எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ இங்கேருந்து பக்கம்தான். டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் தரேன், வந்து பாருங்கள். வந்து கண்டிப்பாக ஒரு முறையாவது தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு கோவில். வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணி பெருமாளோட அருளை வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க. ஸோ ஊரில் போன பேர் பார்த்திங்கன்னா மண்டபம். ஸோ அது மூலவர் மண்டபம். நம்ம மூலவர் மண்டபத்தில் போய் வீடியோ எடுக்கிறதில்ல, உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு அழகாக வெளியே வந்தாச்சு. வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா விழா மண்டபங்குது, அப்புறம் அம்பாள் சன்னதிக்குது. ஸோ இங்கே இருக்கிற விழா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா உற்சவர் சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை அப்படியே பார்த்துக்கின்னு அப்படியே வந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கோபுரம். ஸோ இதுதான் மூலவரனுடைய விமானம். இங்கே அம்பாளுடைய சன்னதி இருக்குது. இது மேலே பார்த்தீங்கன்னா மூலவரனுடைய விமானம். இதுதான் பெரிய புராணம். ஸோ கதை நிறைய இருக்குது, அதனால் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது தாயார் சன்னதி. இவ்வளோ பெரிய மதுசூரில் பார்த்தீங்கன்னா சின்ன கோயிலாக இருந்தாலும் 107வது திவ்ய தேசம். ஸோ அப்படின்றது இதுக்கு உண்டான பெருமை. ஸோ அதை பற்றி நிறைய டீட்டெயில் நம்ம கலெக்ட் பண்ணி இன்னொரு வீடியோவில் பதிவு பண்ணலாம். ஸோ இப்போ தல வரலாறு பற்றி நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதை பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அப்படியே சுற்றிக்கின்னு வெளிப்பிரகாரத்தில் அப்படியே பேக் சைடு வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அருமையான ஒரு கோவில் எல்லாம் அப்படியே அழகாக யாருமே இல்லைங்க காலையில் இந்த 8, 8:30 மணிக்கு. ஸோ உள்ள ஐயர் மட்டும் இருந்தார். ஸோ அவர் மட்டும் சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு அழகாக வந்தாச்சு. எப்போ வந்தாலும் காலியாக தான் இருக்கும் பழகுது. ஸோ இவரை வந்து யார் இருந்தாலும் ஜாலியாக போங்க போங்க ஜருகண்டி ஜருகண்டி யார் தள்ளி விட போகிறது கிடையாது. வந்து அழகாக பார்த்துட்டு அருள் வாங்கின்னு கண்டிப்பாக போகலாம். ஸோ இவ்வளோதாங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, என் கூட பயணம் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. அப்போ தான் சேனல் இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஸோ அதுக்கு உண்டான மோட்டிவேஷனாக இது உங்களுடைய லைக்கு, ஸோ கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபில் தான் நான் நிறைய video போடுறதுக்கான மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓகே, அப்படியே பார்த்துட்டு இது பார்த்திங்கன்னா ஆண்டாளினுடைய சந்நிதி. அங்கே அம்பாள் லட்சுமிக்கு தனியாகவும் ஆண்டாளுக்கு தனியாகவும் ரெண்டு தனித்தனி சன்னதிங்க இருக்குது. ஓகே, ஸோ எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குல்ல கோபுரம். தங்க கலரில் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. ஓகே, ஸோ இதை தலை வரலாறு இந்த இது ஸ்னாப்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை பார்த்து படித்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க என்ன ஏதுன்ட்டு. ஏன்பா நீ சொல்ல முடியாப்பா? ஏன்பா எல்லோரும் நிறைய பேர் சொல்லிட்டாங்கப்பா, நானும் சொன்னேன்னா போர் அடிக்கும்பா. அப்புறமா என்னப்பா நீ வேறு தனியாக ஒரு கதை சொல்கிறிய அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால் வாங்க, பக்கத்தில் பெருமாள் பள்ளி கொண்ட மாதிரி இன்னொரு கோயில் இருக்குது பக்கத்துலேயே. ஸோ அவரை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்களா, ஸோ அழகாக கலர்லாம் அடித்து இங்கே தாங்க திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட விஷ்ணுவை இங்கே தரிசனம் பண்ண முடியும். அவ்வளோ அருமையாக அழகாக இருப்பார். ஸோ உள்ளே போன பிறகு தான் பார்த்தோம். கோபுரம் பார்த்திங்களா, இன்னும் அழகாக கலர் பெயிண்ட் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ செம்ம அழகாக இருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா தெரியும், சின்ன கோயில் இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, பவர்ஃபுல்லான கடவுளெல்லாம் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசனம் பண்ணணும். ஸோ எனக்கு இப்போ தான் கிடச்சிச்சு நேரம். ஸோ வந்து தரிசனம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ கொடி மரமெல்லாம் செம்ம அழகாக செம்மையாக இது பண்ணி வச்சுருக்காங்க இருக்குது. ஸோ சாமி பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு சுற்றி வந்தாச்சு. ஸோ அப்படியே வெளிப்பிரகாரத்தில் உட்காந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்புறதுக்கு தயாராகிட்டோம். அவ்வளோதான் கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இதோடைய தலை விருட்சம் வந்து பின்ன மரமாக கேள்விப்பட்ட மாதிரி தெரியலையே. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக ஐயா கிட்ட கேட்கணும். ஓகே, ஸோ பார்த்தீங்களா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இந்த பக்கம் தான் அந்த பக்கத்து வரைக்கும் அடிச்சிருக்கேன். ஸோ ப்ரொனோமா ஸ்க்ரீன்ஷாட். ஸோ கோயிலின் அழகு செம்ம, சின்னதாக இருந்தாலும் செம்மையாக இருக்குது. அப்படியே என்னாச்சுன்னா அம்பாள் சன்னதிக்கு வந்தாச்சு. ஸோ அம்பாளை போய் பார்த்துட்டு அப்படியே சுற்றிக்கின்னு வந்தோம். ஸோ பின் பக்கத்தில் இருக்கிற யார் இவர், சக்கரத்தாழ்வார். ஸோ அவரை பார்க்குறதுக்கு வந்தாச்சு. பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ கோபுரம் எல்லாருக்கும் தனித்தனி கோபுரங்க. செம்ம அழகாக செம்ம சிற்ப வேலைப்பாடுன்னு செஞ்சுருக்காங்க. அது இதெல்லாம் இங்கே பார்த்தீங்களா, நம்ம மூலவர் விமானத்து மேலே வந்து திருப்பாற்கடல் கடலை கடையிறதுக்கான அந்த சிற்பங்கள் செதுக்கப்பட்டு இருந்துச்சு. செம அழகாக. இங்கே பார்த்தீங்களா? ஏய், அழகிரிவரா இல்லை கூர்மா அவதாரமானு தெரியலிங்களா? ஓகே, ஸோ தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைஞ்சதுக்கான இது பின் பக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படியே சக்கரத்தாழ்வாரை ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோபுர தரிசனம்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. ஸோ இவ்வளோ தாங்க திருப்பாற்கடலில் கண்டிப்பாக போயிட்டு இங்கே தான் பக்கம் தான், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ராவல். வாரத்துக்கு ஒரு மணி நேரம், பார்க்கறதுக்கு ஒரு அரை மணி நேரம், 2.5 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். ஸோ வீட்டுக்கு 8:50க்கு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். ஓகே, ஸோ பேக் சைடில் இருக்கும். ஓகே, பாய் பாய் திருப்பாற்கடல் பெருமாளே. எல்லாருக்கும் ஒரு எங்களோட பயணம் செய்யறதுக்கு நன்றி. ஸோ நம்ம பார்த்துட்டு கிளம்பியாச்சு. ஸோ இவ்வளோதாங்க. வேறு என்ன ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வரதுக்கான இது இருக்குது. ஸோ எடிட் பண்ணி சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். ஸோ எல்லா அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ பாய். ஸோ கடைசியாக 52 கிலோமீட்டர் காட்பாடியிலேருந்து. ஸோ டோட்டலாக 92 கிலோமீட்டர் ஆகிருக்கு. ஓகே, ஸோ இவ்வளோதாங்க. 10 மணிக்கு வீட்டுக்கே வந்தாச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.